அப்பா அப்பா,
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா, கனவு தான்டா.
கனவா?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் பேச்சாளர் இப்ராஹிம் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நமது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் ஏன் எலெக்ஷனில் நிற்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்குறப்ப, அந்த அளவுக்கு என்கிட்ட பணம் இல்லையே அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. ஆக்சுவலி அவங்க தமிழ்நாட்டில் வரும்போதெல்லாம் நானும் தமிழர் தான், எனக்கு தமிழ் தெரியும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ந்து பதிவு செய்வாங்க. தொடர்ச்சியாக பாஜக அரசு நிர்மலா சீதாராமனையும் ஜெய்சங்கரையும் இவங்க திருச்சிக்காரங்க, மதுரையிலேருந்து வந்திருக்காங்க, இவங்களும் தமிழ்நாட்டுக்கு ஒரு தமிழருக்கான பிரதிநிதித்துவம் டெல்லியில் நாங்கள் கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிற விஷயத்தை தொடர்ந்து பதிவு செய்வாங்க.
ம். ம். ம்.
ஆனால் ஏன் தமிழ்நாட்டில் நிற்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு கேட்டால் பணம் இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொல்லியிருக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது பணம் அவர்களிடம் இருக்குதா என்பதை வந்து நம்ம வந்து ஆதாரபூர்வமாகவே பேசுவோம். ஆனால் அதற்கு முன்பாக அவர்கள் சொன்ன கருத்து என்பது தான் அங்கே மையப்பொருள். அவங்க எது மாதிரியான கருத்துக்கள் எடுத்து வைக்கிறாங்க அந்த இடத்துல அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து ஒரு 3 மாநிலங்களில் வந்து எங்களுடைய தலைமை சொன்னாங்க, தெலுங்கானாவில் போட்டியிடுங்க, ஆந்திராவில் போட்டியிடுங்க, அதற்கப்புறம் தமிழ்நாட்டிலே போட்டியிடுங்கன்னு சொன்னாங்க. நான் இதை வந்து ஒரு வார காலம் எடுத்து நான் அதை யோசித்தேன். யோசிச்சதுக்கப்புறம் நான் ஒரு முடிவுக்கு வந்தேன். என்னால் வந்து இங்கே இருக்கக்கூடிய சமுதாய ரீதியாக எனக்கு பிரச்சனை இருக்கும். நான் மக்களிடத்துல போனால் மக்கள்கள் வந்து சமுதாயத்தை பார்த்து வாக்களித்துடுவாங்க, அதனால் எங்களுடைய சமுதாயம் அங்கே தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்படாது அப்படின்ற ஒரு கருத்தையும் எடுத்து வைக்கிறாங்க. இப்போ இங்கே இருக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, தமிழர்களை தொடர்ந்து இழிவுபடுத்தி கொண்டிருக்கிற நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு எது மாதிரியான எச்சரிக்கைகளையோ இல்லை கண்டனங்களையோ நம்மளுடைய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விடுத்திருக்கிறாரு. தமிழர்களுக்கு என்ன பொங்கி எழுவன் எங்க இருந்தாலும் சொல்றாருல, தொடர்ந்து இந்த 500 1000 பிச்சை காசுக்காகன்னு சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம்.
சொன்னும்போது இதுக்கு ஒரு வார்த்தையாவது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கண்டனம் தெரிவித்தாரா?
அதாவது நீ எப்போ பார்த்தாலும் நிவாரணம் அது இதுன்னு எப்போ பார்த்தாலும் இந்த பிச்சை காசை போட்டு இது பண்ணிடாதீங்க அப்படின்னு பேச
ஆமா, நிவாரண காசாக 6000 ரூபாய் மக்களுடைய வரிப்பணம், மக்களுடைய வரி பணத்தை தான் நம்ம தரோம். ஆனா திராவிட முன்னேற்ற கழக அரசு மக்களின் நலன் கொண்ட அரசாக இருக்கிறது. அதன் பால் மக்களுடைய கவலையை கொண்டு நாங்க மக்களுடைய நிதி சுமையை குறைக்கணும், அதுக்கு 6000 ரூபாய் காசு கொடுக்குறோம். நீங்க நாங்க கேட்ட நிதியவே நீங்க தரல, தேசிய பேரிடராக அறிவிங்கன்னு சொன்னோம், அதை நீங்க எடுத்துக்கொள்ள.
அறிவிக்க முடியாதுட்டாங்களே.
அதுதான்
இதெல்லாம் எப்படி, இதுக்கெல்லாம் எப்படி தேசிய பேரிடர் வரும்?
குஜராத்துக்கு போய் 2000 கோடி கொடுத்துட்டாங்க சின்ன விஷயத்துக்கு. சின்ன ஒரு பேரிடர் என்பது பேரிடர் தான். ஆனா நான் என்ன கேட்கிறேன், ஒவ்வொரு இடத்துலையும் வெள்ளம் வருது, ஒவ்வொரு இடத்துலையும் மழை வருது. எந்த அளவுல மக்கள் பாதிக்கப்படுறாங்க, மக்களுடைய நிதிகள், மக்களுடைய சார்ந்திருக்கக்கூடிய பொருட்கள் பாதிக்கப்படுது. இது குறித்து தான் நம்ம வந்து தேசிய பேரிடராக அறிவிக்க சொல்றோம். கிட்டத்தட்ட 30,000 கோடி ரூபாய்க்கு மேல தேசிய ஆனது NDRF, அதாவது தேர்தல் அதுக்கான பணிக்குழு வந்து என்ன பண்றாங்க, அதுக்கான கணக்கீடு செய்றாங்க. நீங்க ஒரு 30,000 கோடி இழப்பு நடந்திருக்கு இந்த வந்து இந்த பேரிடர்னாலன்னு சொல்றாங்க. அப்ப இதை நீங்க தேசிய பேரிடராக அறிவிக்க சொல்லி அங்கிருந்து வந்த சென்ட்ரல் கமிட்டியே ஆத்தென்டிகேஷன் கொடுக்குது. ஆனா இந்த பாஜக அரசு தமிழ்நாடு மீது தொடர்ந்து வஞ்சித்து வருவதை போல அந்த நேரத்திலையும் வஞ்சிச்சுட்டாங்க. இப்ப இங்க இருக்கக்கூடிய கேள்வி என்ன? பிச்சை காசுன்னு சொன்னாங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள். அவர்களால தேர்தல் களம் காண முடியுமான்னு கேள்வி கேட்டீங்கன்னா களம் காண முடியாதுன்ற ஒரு சூழ்நிலை. ரெண்டாவது அவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் இந்த இடத்துல எங்களுடைய சமுதாயத்தை பார்ப்பாங்க, அதன் காரணமாக நாங்கள் போட்டியிடலை அப்படின்றத நான் தலைமையில் தெரிவிச்சிட்டேன். இப்போ நான் என்னுடைய கேள்வி என்னன்னா, இவங்களை இந்த அளவுக்கு பாஜகவை நிரூபியவர்கள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முன்னாள் பாஜக தலைவி அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். அவர்கள் மீது நம்ம கட்சி மீது பல்வேறு முரண்பட்ட காரணங்கள் இருந்தாலும் நம்ம அவங்கள சகோதரியை ஏற்றுக்கிறோம், ஏற்றுக்கிட்டு நம்ம என்ன சொல்கிறோம், அவங்க ஒரு தமிழர், அதன் அடிப்படையில் நம்ம அங்கீகாரம் கொடுக்குறோம். ஆனால் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை கவர்னர் பதவியிலிருந்து இறக்கி கொண்டு வந்து இங்கே தமிழ்நாட்டில் கண்டெஸ்ட் பண்ண வைக்கிறாங்க. நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏவா இருக்கிறார். அவரை வந்து பதவி விலக வைக்க சொல்லி இங்கே வந்து தேர்தலை கண்டெஸ்ட் பண்ண சொல்கிறாங்க, தேர்தலை போட்டியிட சொல்கிறாங்க. அப்போ தொடர்ந்து யாரெல்லாம் பொறுப்புகளில் இருக்காங்களோ அந்த முக்கியமான லீடர்ஸ் எல்லாத்தையுமே இன்னைக்கு வேட்பாளர் பட்டியலை கொண்டு வந்திருக்க பாஜக அரசு அதற்குன்னு சில சமூகத்தை மட்டும் பட்டியலில் விட்டு வைப்பது ஏன்? அப்ப ஜாதி அரசியல் பாஜகவில் வேரூன்றி இருக்கா இல்லையா? இதுதானே இங்க இருக்கக்கூடிய கேள்வி. பாஜக என்ன சொல்லுவது? திராவிட முன்னேற்ற கழகம் ஜாதி அரசியல் செய்கிறது, அதிமுக ஜாதி அரசியல் செய்கிறது, ஏன் காங்கிரஸ் ஜாதி அரசியல் செய்கிறதுன்னு சொன்ன பாஜக அரசு பாஜகக்குள்ள எது மாதிரியான சாதிய கட்டமைப்பு இருக்கு உள்ள? அதுதானே இங்க கேள்வி. நீங்க தமிழிசையை கவர்னர் போஸ்டிங்ல இருந்து இங்க கொண்டு வந்து கண்டெஸ்ட் பண்ண வைக்கிறீங்க. அவங்களுக்கு இன்னும் 2 வருட கால பதவி காலம் இருக்கு. ஒரு விஷயம் தெரியுங்களா உங்களுக்கு? அதாவது பாஜக ஒரு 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 உறுப்பினர் கவர்னராக தேர்ந்தெடுக்கும் பட்சத்தில் அவர்கள் எந்த கட்சியோட உறுப்பினராகவும் இருக்கக்கூடாது. அதுதான் இங்க இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டம். அப்ப இன்னும் ஒரு 2 காலம் இருக்கும்போது திரும்பியும் பாஜக எம்பியை கண்டெஸ்ட் பண்ண வந்தாங்கன்னா அங்க ஆளுநரா எந்த மனப்பான்மையோடு அவர்கள் செயல்பட்டிருப்பாங்க, அந்த அரசு எப்படி செயல்பட்டிருக்கும்? இப்ப நம்ம இங்க ஆர் என் ரவியை விட்டு குத்துதே கொடைதான்றான், அவரை பல முறை மண்டியிட வச்சிருச்சு நம்மளுடைய நீதிமன்றங்களாம். இருந்தாலும் இவர்கள் தொடர்ந்து பாஜகவினரால் நியமிக்கப்படக்கூடிய எல்லா ஆளுநர்களும் பாஜகவுடைய கட்சி கொள்கையின் பாலே நடந்துட்டு வராங்க. அவங்களுக்கு வந்து இந்த ஆட்டோனமஸ் மைண்டே கிடையாது, தன்னட்சியாக செயல்படக்கூடிய மைண்டே கிடையாது. இதே போல உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ராஜா ராணி மௌரியான்னு இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்க, உத்தரகாண்ட் கவர்னரா இருந்தாங்க. அவர்களும் இதே போலதான் 2 வருடங்களுக்கு முன்பாகவே அவங்க பதவி காலம் இருக்கிறதுக்கு முன்னாவே பதவி விலக வச்சு உத்தரப்பிரதேசத்தில் ஒரு அசம்பிளியை கொடுத்து இன்றைக்கு வென்று இன்றைக்கு அவங்க கேபினட் மினிஸ்டரா இருக்காங்க. எங்க உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத் கவர்மெண்ட் கீழே. அப்ப அவங்க எப்படி உத்தரகாண்ட் கவர்னரா இருந்திருப்பாங்க? பாஜகவின் கொள்கையில தானே இருந்திருக்கிறாங்க. அப்போ பாஜக அரசு தொடர்ந்து நியமிக்கப்படக்கூடிய எல்லா ஆளுநர்களும் பாஜகவுடைய சித்தாந்தங்களை அந்தந்த மாநில விழுமியங்கள் மீதும் மாநில கட்சிகள் மீதும் அழுத்தம் கொடுப்பதற்காகவே கவர்னரை நியமிக்கிறது பாஜக அரசு. இதெல்லாம் தெளிவாக தெரியுது. ஒவ்வொரு இடத்துலையும் பாருங்க அவங்க கவர்னர் எப்படிலாம் நியமிக்கிறாங்க அப்படின்ட்டு. இப்போ இங்க இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, நிர்மலா சீதாராமன் என்ன சொல்றாங்க, அவங்களுக்கு ஃப்ரீடம் எவ்வளவு கொடுக்கப்பட்டிருக்குன்றதையும் நம்ம கவனிக்கணும். நீங்க சாதி அரசியலை பத்தி நம்ம வன்மையா கண்டிக்கிறோம்.
இல்லை, அவங்களுக்கு என்ன சாதிய ஒடுக்குமுறை இருக்கு? நிர்மலா
அதுதான் நீங்க பாருங்க, அவங்க சொல்ற வார்த்தை கவனுங்க. நாடாளுமன்றத்தில் சொல்றாங்க, நாங்க வந்து வெங்காயமோ பூண்டோ சாப்பிட்ற சமுதாயத்தை சார்ந்தவள் அல்ல, எனக்கு அதை பத்தி கவலை இல்லைன்னு சொல்லி பெரும்பான்மையாக உணவுகளில் சேர்க்கப்படக்கூடிய இந்திய நாடுல 142 கோடி மக்கள் இருக்கிறோம். இதுல பெரும்பான்மையாக வெங்காயத்தையும் பூண்டையும் சேர்த்து சாப்பிடக்கூடிய சமுதாயம் தான் இந்தியா ஃபுல்லா இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க, அந்த இடத்துல சமுதாய அரசியல நாடாளுமன்றத்துக்குள்ளே சொல்றாங்க, நான் வெங்காயமும் பூண்டும் சாப்பிடாத சமூகத்திலிருந்து வந்திருக்கிறேன் அப்படின்ட்டு அவங்களுடைய கேஸ்ட் ஐடென்டிட்டியை காட்டுறாங்க. புரியுதுங்களா? அப்போ இவர்கள் ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்பதை பலமுறை காட்டியிருக்காங்க. இப்பயும் அவங்களுக்கு அந்த லிபர்ட்டி கிடைக்குதுன்ற அந்த ஃப்ரீடம் இருக்கு அவங்க கட்சிக்குள்ள, பாஜக கட்சிக்குள்ள.
நினைச்சா ஆளுநர், இல்லையா நான் போட்டியிட மாட்டேன், வேணா ராஜ்யசபா மூலம் அனுப்புங்கண்ணே.
ஆமா, அவங்களுக்கு அவங்க எல்லாம் இன்டெலெக்சுவல் லீடரா கருதுறாங்க பாஜக. அந்த சமுதாய இல்ல, ஆமா, வெயில் படாம ஒயிட் காலர்ன்றாங்கல்ல, ஒயிட் காலர் ஜாப்ன்றாங்கல்ல, அது மாதிரி ஒயிட் காலர் லீடர் இவங்களா.
வெயில் படாம பதவி வேணும், வெயில் படாம. ஆமா, நீங்க எலெக்ஷன் ஃபுல்லா சம்மர் டயத்தில் நடத்துறீங்க, ஏப்ரல் மேல.
ஆமா,
இதை எப்படி அவங்க பாவம், அவங்க ஸ்கின் எப்படி
ஸ்கின்னை தாண்டி இன்னொரு பிரச்சனையும் இருக்கு. மக்கள் போனா துரத்தி துரத்தி அடிப்பாங்க. நீங்க பிச்சைக்காரின்னு சொல்லி போட்டு ஒவ்வொரு நம்ம சென்னைக்குள்ள அவங்க இறங்கி நடக்க முடியுமா?
அதெல்லாம் இருக்கு.
விட்டுருவாங்களா மக்கள்? பிச்சைக்காரின்னு சொன்ன இடத்துல நானா பிச்சைக்காரன்னு ஒவ்வொருத்தவங்க தொடப்பு கட்டி எடுத்து சண்டைக்கு போக மாட்டாங்க. சரி, நீங்க அவங்களுக்கு தெளிவாக தெரியுதுங்க, பாஜக தெள்ள தெளிவாக ஒரு அரசியல் நிலையை தெரிஞ்சு வச்சிருக்காங்க. யார் ஒரு டீமை வச்சு தமிழ்நாடையும் தமிழ்நாடு அரசையும் தாக்கி பேசுறது, அவங்கள வந்து கேண்டிடேட் லிஸ்டாவே விட மாட்டாங்க. வேணா பாருங்க, யாரெல்லாம் தமிழக மக்கள் மீது ஆதரவு நிலைப்பாடோடு இருக்கிறாங்களோ அவர்களை மட்டும் தேர்தலில் போட்டியிட வைக்கிறது பாஜக அரசு. இதுக்குள்ள இருக்க சமுதாய அரசியலை நம்ம எப்படி கண்டுபிடிக்க முடியும்னா, நீங்க ஒரு வாரம் அவகாசம் எடுத்துக்கோங்க, நான் உங்களை வேட்பாளர் பட்டியலில் வைக்கிறதா என்பதை பாஜக தலைமை சொல்லியதாக நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேட்டியில சொல்றாங்க. அப்ப எந்த அளவுக்கு உங்களுக்கு சுதந்திரம் பாஜக கட்சிக்கு அந்த சமுதாயத்திற்கு கொடுத்திருக்கிறது. ஏன் அதே சுதந்திரத்தை தமிழிசை சவுந்தரராஜனுக்கு கொடுக்கல? ஏன் அதே சுதந்திரத்தை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கொடுக்கல? அண்ணாமலை என்ன சொல்றாரு, எனக்கு வந்து டெல்லி பாலிடிக்ஸ் தேவையில்லைன்னு தானே சொன்னாரு. இன்றைக்கு என்ன அழுத்தம் கொடுத்து இவரை போட்டியிட வைக்கிறாங்க?
இல்லை, அவர் ஓப்பனாகவே எனக்கு நிற்க நான் வேணாம், நான் நிற்கலை விருப்பம் இல்லைன்னே சொல்றாரு.
விருப்பம் இல்லைன்னு சொல்றாரு. அப்போ எந்த சாதியின் ஆதிக்கம் பாஜகவில் அதிகமாக இருக்கிறது?
அவர் எல்முருகன் ஆல்ரெடி ராஜ்யசபால இருக்கிறாரு, வெறும் எம்பி இல்லை, அவர் இணை மந்திரி.
ஆமா, இப்ப திரும்பியும் கொடுத்துட்டாங்க பதவி. ஆமா ஆமா, எம்ஓஸ்ல இருக்காரு அவரு.
அவர் போ திரும்பி போய் நில்லு.
ஆமா, சரி, இங்க பாருங்க, ரெண்டு பிரச்சனை. ஒண்ணு, அவங்களுக்கு இந்த இடத்துல மிகப்பெரிய, இதுல ஒரு மிகப்பெரிய அரசியல் சூழ்ச்சி இருக்கு. நான் அதை தான் சொல்றேன். என்னன்னா, அவங்களுக்கு இப்போ ஒரு நிர்பந்தம் இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை காங்கிரஸ் கட்சியுடைய கூட்டாட்சி தெளிவாக இருக்கிறது தமிழகத்துல. இப்ப இதை சீர்குலைக்கணும், ஃபர்ஸ்ட் டாஸ்க், ஃபர்ஸ்ட் அஜெண்டா. ரெண்டாவது அஜெண்டா, அதிமுகவுடைய நிலைப்பாடு ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்குல்ல, அதை பின்தள்ளி விட்டு ரெண்டாவது இடத்துக்கு யார் வரணும்னு பாக்குறாங்க, பாஜக வரணும். அப்ப இந்த ஸ்டார் லீடர்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது நட்சத்திர வேட்பாளர்கள், அந்த நட்சத்திர வேட்பாளர்களை எல்லாம் போட்டியிட வச்சா ஒரு அட்லீஸ்ட் நோட்டாக்கு டெபாசிட்டுக்கு மேலேயாவது வாங்கிடலாம்ல. அப்போ மூணாவது இடத்துக்கு தானாக வந்துடலாம். நாம் தமிழர் கட்சி நாலாவது இடம் தள்ளப்படும். அப்போ மூணாவது இடத்துல நாங்கள் இருக்கிறோன்ட்டு அடுத்த முறை வேணா நான் பாருங்க, நம்ம இந்த நேரத்தில் பேசிகிட்டு இருக்கோம். தேர்தல் முடிந்ததுக்கு பின்பாக பாஜகவுடைய டாஸ்கே என்னன்னா, மூன்றாம் இடம் பிடித்த மாபெரும் கட்சி பாஜகன்னு பிரச்சாரம் பண்ணணும். அதற்கு தான் இவங்க ஸ்டார் கேம்பெயின், அதாவது நட்சத்திர வேட்பாளர்களை நிறுத்துறாங்க. ஆனால் நட்சத்திர வேட்பாளர்கள் எல்லாம் ஆல்ரெடி பதவியில் இருக்காங்க. நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏ இருக்கிறாரு, தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு மாநிலத்தோட கவர்னராக இருந்தாங்க. இவர் எல்முருகன் இப்போதான் பதவி முடிஞ்சு இப்போ ரீசெண்டாக ராஜ்யசபா மூலியமாக எம்ஓஎஸ்ல போய் ஜாயின் ஆயிருக்காரு, அவர் இணை மந்திரி. அப்ப இவர்கள் எல்லாம் இந்த இடத்துல வெற்றி பெற மாட்டாங்கன்றது யாருக்கு தெரிஞ்சிருக்கிறது? பாஜகவுக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. தெரிஞ்சவங்களை ஏன் இப்ப என்னது தேர்தல் கலங்கான வைக்கிறீங்க?
வெயிலில் போய் அலைங்கிற மாதிரி தான்.
அல கட்சியை வளர்த்து இது ஏன் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் சுப்பிரமணிய சாமி அவர்களுக்கும் இது ஏன் இந்த சட்டம் எல்லாம் பொருந்த மாட்டேங்குது?
ஜெய்சங்கர், நிர்மலா சீதாராமன், சுப்பிரமணிய சாமி.
எல்லாருக்குமே நீங்க அந்த சமுதாயத்தை மட்டும். அப்ப பாஜகவில் சாதிய வன்கொடுமை, சாதிய தீண்டாமை எல்லாம் ஒரு பட்டியல், இந்த ஹைராக்கின்னு சொல்றோம்ல, மேலே கீழே, அது தெளிவாக இருக்கிறதுல. ஏன்னா அவங்க வர்ணாசிரத்தை தானே கையில கோல வச்சு காட்டுறாங்க, வர்ணாசிர தர்மப்படி அவங்க நடக்கிறாங்க, அதை தான் நம்ம எடுத்துக்க முடியும். நான் இங்க என்ன கேட்குறேன், இன்றைக்கு பாஜகவிற்கு கடினமாக உழைக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கிறாங்க, சரியா? நிர்மலா சீதாராமன் அவர்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டையும் தமிழக மாநில மக்கள் மீதும் அச்சுறுத்தும் வகையில, இழிவுபடுத்தும் வகையில பேசி வராங்க. அப்ப இவர்களை கொண்டு போய் ராஜ்யசபால எதுக்காக உட்கார வைக்கிறீங்க? இங்கே தானே ஜாதி இருக்குன்னு சொல்றோம், இதை தானே ஜாதி தீண்டாமைன்னு சொல்றோம். இப்ப அவங்க என்ன சொல்றாங்க, என்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, இவங்க வந்து தெலுங்கானால அஃபிடவிட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. யாரு? நிர்மலா சீதாராமன். இது வந்து ஃபார்ம் 26 ஆந்திர பிரதேஷ்ல நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் செய்யப்பட்ட அஃபிடவிட். இதுல தெள்ள தெளிவா என்ன போட்டிருக்காங்க பாருங்க, அவங்களிடம் சொத்து இல்லைன்னு சொல்றாங்கல்ல, உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு தேர்தல் எலெக்ஷன் கமிஷனோட ரூல்ஸ் என்ன, 90 லட்ச ரூபா செலவு பண்ணா நீங்க வந்து வேட்பாளராக இருக்கலாம், நீங்க வந்து கட்சியில போட்டியிடலாம். இங்க பாருங்க, அவங்களோட அசையும் சொத்து அசையா சொத்து எவ்வளவு போட்டுருக்காங்க, 2.25 கோடி ரூபாவுக்கு மேலாக தாண்டுகிறது. இவர்களிடமா சொத்து இல்லை. இது வந்து கணக்கில் காட்டப்பட்ட சொத்து. உங்களுக்கு தெரியும், பாஜக கணக்கில் காட்டி எவ்வளோ சொத்து வச்சுக்கோ, கணக்கில் காட்டாம எவ்வளோ சொத்து வச்சுக்கோன்றதெல்லாம் மக்கள் எல்லாம் நன்கறிந்திருக்கிறார்கள், நம்மளுக்கும் தெரியும். அப்ப இவங்ககிட்ட அடிப்படையாகவே 2.5 கோடி ரூபாய்க்கு மேல சொத்து இருக்குது. இது அசையும் அசையாத சொத்துக்கு மேல கணக்கு இல்லை. இதுல பல படிவங்கள் இருக்கு. நான் என்ன சொல்ல வரேன், உங்களுக்கு தெரியும் 90 லட்ச ரூபா தான் விதி. என்ன விதி? எலெக்ஷன் கமிஷனோட விதி என்ன இருக்கு? 90 லட்ச ரூபா ஒரு வேட்பாளர் செலவு செய்யலாம். 2.5 கோடி ரூபாய்க்கு மேலே உங்களோட சொத்து இருக்கு. இதற்கு மேலே நீங்க கேட்டா அள்ளி அள்ளி கொடுப்பதற்கு உங்களுடைய பாஜக கட்சி இருக்கு. இதை தாண்டி நீங்க ஃபினான்ஸ் மினிஸ்டர், நீங்க சொன்னீங்கன்னா எத்தனை கோடி ரூபாய்னாலும் கொட்டுறதுக்கு பல நிதி நிறுவனங்கள் இருக்கு. அப்ப நான் என்னுடைய கேள்வி என்ன, நீங்கள் ஏன் போட்டியிட மாட்டீங்க? அப்ப உங்களுக்கு
அப்போ இது உண்மையான காரணம் இல்லை, பணம் இல்லைங்கிறது.
அதுதான் இப்ப பொய்யான காரணம். நான் தான் சொல்றேனே, ஆந்திர பிரதேசல தாக்கல் செய்யப்பட்ட அபிடவிட் தானே இது. அவங்க ராஜ்யசபா மெம்பரா செலக்ட் ஆன அபிடவிட் இது, சரியா?
ம் ம்
மனு தாக்கலுக்கு போட்டுக்கிறாங்க. இப்ப என்ன கேள்வி, ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான், உங்களுக்கு ஒரு இருக்கிற அதே சுதந்திரம் ஏன் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு இல்லை? ஏன் எல்முருகன் அவர்களுக்கு இல்லை? ஏன் அண்ணாமலை அவர்களுக்கு இல்லை? அவர்களும் பாஜக கட்சி சார்ந்தவர்கள் தானே. அப்ப எங்க இருக்கு பாருங்க பாஜகவுடைய ஆட்சியுடைய நிலைமை, பாஜகக்குள்ள நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய பொறுப்புகள்ல எந்த அளவுக்கு சாதியுடைய நிலைமை இருக்குன்றதை கவனிக்கணும். சரியா? இதை தாண்டி இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன் கேளுங்க. பாஜகவுடைய வளர்ச்சி என்பது எல்லாரும் சொல்றாங்க இருக்கு இல்லை, அந்த விவாதம்லாம் அடுத்து. ஒருவேளை இவர்கள் எல்லாம் தோற்கப்பட்டால் இவர்கள் எல்லாம் பிம்போன்றது நாளைக்கு தெரிஞ்சிடும். ஆனா இந்த பிம்பத்தை நிர்மலா சீதாராமன்ற ஒரு பிம்பம் மட்டும் உடையக்கூடாதுன்னு பார்க்கக்கூடிய சாதி எந்த சாதி?
நிர்மலா தோத்துட்டாங்கன்னு வரக்கூடாதுன்னு பார்க்குறாங்க.
வரக்கூடாதுன்னு பார்க்கக்கூடிய சாதி எந்த சாதி? அண்ணாமலைக்கும் கேள்வி எழுப்பக்கூடிய நிலைமையில தான் நம்ம எல்லாம் இருக்கோம்.
ஏற்கனவே நிற்க வச்சு தோக்கடிச்சிருக்காங்க அண்ணாமலையை. அவர்
அப்ப இவங்களுக்கு என்னன்னா சொந்த கையால யாரெல்லாம் உருவாக்குறாங்களோ நல்லா கவனிச்சு பாருங்க. பாஜகவுடைய ஆட்சி, பாஜகவுடைய அரசியல் தந்திரமே அங்கதான் இருக்கு. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சொந்த கையில ஒரு மிகப்பெரிய பிம்பத்தை உருவாக்குவாங்க, அவங்களே அதை அழிச்சிருவாங்க. இதுதான் மிகப்பெரிய அவங்களுடைய அரசியல் தந்திரம். இந்த பக்கம் ஓபிஎஸ் உருவாக்குறாங்க, உருவாக்கி ரெட்டைலையை முடக்க பார்த்தாங்க, ரெட்டைலையை கையில கொண்டு வந்தாங்க, அதிமுக கையில கொண்டு வந்தாங்க. அதிமுக இன்றைக்கும் பாஜகவின் வசம் தான் இருக்குது, அடுத்த பேச்சு. இருந்தாலும் ஓபிஎஸ் உடைய நிலைமை இன்றைக்கு என்ன? சரி, இந்த பக்கம் தான் அப்படி இருக்கு. மகாராஷ்டிரா சிவசேனாவுடைய ஏக்நாத் ஷிண்டே நிலைமை இன்னைக்கு என்ன? ஏக்நாத் ஷிண்டேனுடைய நிலைமை என்ன தெரியுமா? இன்றைக்கு ஏக்நாத் ஷிண்டே இடமிருந்து கட்சியை பறித்து நவநிர்மாண் சேனாவுடைய தலைவர் ராஜ் தாக்கரேவிடம் அந்த கட்சியை ஒப்படைக்க சொல்லி அழுத்தம் தருகிறது பாஜக, உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். அப்ப இந்த இடத்துல என்ன பண்றாங்க? ஏக்நாத் ஷிண்டேவை டம்மி பண்றாங்களா? டம்மி பண்ணிட்டு தாக்கரே குடும்பத்தை கொண்டு வராங்க. அப்ப யாரெல்லாம் பாஜகவிற்கு ஆதரவு தந்தார்களோ அவர்களுடைய அரசியல் வாழ்க்கை என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. இத்தனை காலம் அப்படிதான் அவங்க அரசியலை நடத்திக்கிட்டு வராங்க. பழிவாங்கும் அரசியல் தான். இவங்களை யூஸ் பண்ணிக்குவாங்க, தூக்கி போட்டுருவாங்க. இதுதான் பல இடத்துல தெள்ள தெளிவாக காட்டியிருக்கு. நாங்கள் என்ன கேள்வி கேட்குறோம்? நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு இடங்களிலும் நீங்கள் எதை பறைசாற்றுறீங்க? பாஜக அரசு எப்படிப்பட்ட அரசு என்றால் மக்களுக்கு மிகவும் பிடித்த அரசு, மக்களுக்கான அரசு. அது என்னது? சப்கா சாத் சப்கா அப்படின்னா என்னன்னா அனைவரும் வளர்ச்சி அப்படின்றாங்க. எங்க அனைவரோட வளர்ச்சி இருந்துச்சு? 280வது இடத்துல இருந்த பணக்காரரை 6வது இடத்துல கொண்டு போய் வச்சிருக்கிறதா உங்களோட வளர்ச்சியா? இதெல்லாம் கேள்வி எழும்புதுல. இதெல்லாம் தாண்டி பாஜகவுடைய நிலைமை என்பது தெள்ள தெளிவாக பாஜகவோட மாநில தலைவர் அண்ணாமலை என்ற பிம்பத்தை உடைப்பதற்கு பாஜகவே சதித்திட்டம் செய்து வேலை பார்க்கிறது.
அவங்க உருவாக்குற பொம்மையை அவங்களே உடைச்சிருவாங்க,
உடைச்சிருவாங்க கொஞ்ச நாளைக்கு. அதுக்குள்ள நீங்க அதை நம்பி 10 பேர் கட்சிக்குள்ள வந்துடுறாங்கல்ல.
அவங்களே பில்டப் கொடுப்பாங்க, இவரை மாதிரி ஒருத்தர் கிடையாது, இவரை மாதிரி ஒருத்தர் கிடையாதுன்னு. சரி, இப்போ ஓரளவுக்கு அவருக்கு நேம் வந்துருச்சா எல்லாம் பண்ணிட்டு ஒன்றும் இல்லையப்பா, மக்கள் செல்வாக்கு இல்லையப்பா.
அப்புறம் ஒண்ணுமே இல்லைன்றாங்க. அப்படி அவங்களே அதை கில்ட்டி ஃபீலிங் வர வச்சிருவாங்க.
இது மோடிக்கு பொருந்துமா?
இல்ல, இதை தான் அடுத்து என்ன பேச வந்தேன். சரியான கேள்வி வச்சுங்க, சரியான நேரத்துல. இப்ப இதை அப்படியே அங்க பொருத்தி பார்ப்போமா? நான் சொல்றேனே, சாதிய வன்கொடுமை என்பது பாஜக அதிகமா இருக்குன்னு சொல்றேன்ல.
மோகன் பகவத் அவர்கள் மணிப்பூர் விவகாரமாக தொடர்ந்து ஒரு மணிப்பூர் பிரச்சனை முடிந்ததுக்கு அப்புறம் மோகன் பகவத் அவர்கள் நாக்பூர்ல பேசுறாரு. என்ன சொல்றாரு? We need a powerful leader, நம்மளுக்கு வந்து ஒரு சக்தி வாய்ந்த தலைவர் தேவை இந்திய நாட்டுக்குன்றார். மணிப்பூர் விஷயத்தை பொறுத்தளவுக்கு நம்ம சரியாக கையாண்டிருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப இருக்கிற இந்திய நாட்டு பிரதமர் தான் விஸ்வகுருவாச்சே. நீங்க தானே சொன்னீங்க விஸ்வகுரு, கர்மகுரு, என்னென்னமோலாம் வார்த்தை உபயோகப்படுத்தீங்களே, தமிழர்களுக்கு தெரியாத வார்த்தைலாம் உபயோகப்படுத்துறீங்க, அதான் தெரியல.
எல்லாம் சமஸ்கிருத வார்த்தைகள்.
அப்ப நான் என்ன சொல்றேன், நீங்க தானே சொல்றீங்க. அப்ப நாக்பூர்ல இருக்கிற தலைவர் அவர்கள் என்ன சொல்றாங்க? சக்தி வாய்ந்த தலைவர் தேவைன்னா அப்ப இந்திய நாட்டு பிரதமராக இருக்கக்கூடியவர் சக்தி வாய்ந்த தலைவர் இருக்காரா இல்லையா? அப்ப யாரை நீங்க அடுத்து கொண்டு வர போறீங்க? அப்ப அடுத்த லிஸ்ட்ல நீங்க நல்லா பார்க்கணும். ராமர் கோயில் தரப்புல யோகி ஆதித்யநாத் தான் பில்டப் ஆகுறாரு. ஒரு பக்கம் இங்க இருந்து ரஜினிகாந்த் அவர் காலில் போய் விழுகிறாரு. சார், ஒருத்தரை பில்டப் பண்ணணும்னா ரெண்டே வகை தான் பாஜக ஸ்டைல். ஒன்னே அவர் பெரிய தலைவராக இருந்தாருன்னா அவரை வந்து விலை பேசி கையில் எடுக்க பார்க்கும். அண்ணன் விசிகா திருமாவளவன் அண்ணனை கையில் எடுக்க பார்த்தாங்க, அது வந்து படுதோல்வியாக இருந்து போச்சு.
பயங்கரமாக பெரிய பெரிய தொகையெல்லாம் பேசப்பட்டது.
பேசுனாங்க, ஆனா
மந்திரி பதவி ராம்தாஸ் அத்வாலா ரேஞ்சுக்கு கொண்டு வர ட்ரை பண்ணாங்க.
ஒண்ணு பண்ண முடியாதுங்க. அவர் வந்து கொள்கையின் பால் நிற்கிறாரு, அதை அவங்களால சாய்க்க முடியாது, அதன் காரணமாக விட்டுறாங்க. இப்ப இந்திய நாட்டு பிரதமர் அவர்களை கவிழ்த்து விட்டு யோகி ஆதித்யநாத்தை கொண்டு வந்துருவாங்கன்றத நான் ஒரு சில சம்பவங்களை வச்சு சொல்றேன். இங்கிருந்து ரஜினி அவர்கள் போறாரு, நேரடியாக காலில் விழுகிறார். ரஜினி என்பது உங்களுக்கு தெரியும், ரஜினிகாந்த் என்பது இந்திய நாடு மக்கள் எல்லாம் உலகறிந்த ஒரு பாப்புலர் இண்டெக்ஸ், சரியா? அப்ப அவர் தலைவராக காலில் விழுகும்போது யாரோட இமேஜ் அதிகமாகும்? அப்போ யோகி ஆதித்யநாத்தோட இமேஜ் அதிகமாகும். ஒருவேளை உங்களுக்கு தெரியும், RSS என்பதுதான் பாஜகவிற்கு பின்பாக நின்று இயக்குகிறது. அப்ப ஒருவேளை நரேந்திர மோடி அவர்கள் தோற்கடிக்கப்பட்டால் இரண்டாம் கட்ட தலைவராக யோகி ஆதித்யநாத்தை ரெடியாக தயாராக வைத்துள்ளது பாஜக அரசு. புரியுதுங்களா? அப்ப பாருங்க, நீங்க கேட்டீங்களே இந்த கேள்வி, பிம்பம் அது பிம்பமா போயிடுமான்ட்டு. அப்ப ஆல்ரெடி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் இங்க இருக்கக்கூடிய சாத்திய கூறு சொல்றேன். அதனால பாஜக என்பது என்றைக்கும் தன் கையாலான பொம்மையை தன் கையாலே சிதைத்து விடும். இதுதான் அரசியல் தந்திரம் பாஜகவுடையது.
இப்போ நிர்மலா அவர்களுக்கு வந்து நான் பிராமின்ஸ் ஓட்டு தமிழ்நாட்டில் விழாது அப்படி இப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் சொன்னாங்கிறாங்க. இந்த விஷயத்தை பார்க்கும்போது சிறுபான்மையினர் காவலன்னு இந்தியா கூட்டணி சொன்னாலுமே திமுக காங்கிரஸ் ரெண்டுமே வந்து முஸ்லீம்களுக்கான பிரதிநிதித்துவம் வேட்பாளர் பட்டியலில் கொடுக்கல அப்படிங்கிற விமர்சனத்தை வந்து முஸ்லீம் அமைப்புகளே வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
சரியான கேள்வி. ஆமா ஆமா. இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, காங்கிரஸ் கட்சி பிரதிநிதித்துவம் கொடுத்தனால தான் இன்னைக்கு நான் காங்கிரஸ் கட்சியுடைய செய்தி தொடர்பாளராக ஒரு சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்தவன் உங்க முன்னாடி பேசுறேன்.
எஸ்டிபிஐ
புரியுதுங்களா? இதுக்கான கால சூழ்நிலை வரும். 33% உமன் எம்பவர்மெண்ட்டை பத்தி பேசுறது எந்த கட்சி? பாஜக கட்சி. சிறுபான்மை குறித்து அதிகமாக பேசக்கூடிய கட்சி எந்த கட்சி? பாஜக கட்சி. நாங்க இன்றைக்கு 9 பேர் கொண்ட குழு, 9 பேர் வேட்பாளர் எங்களுடைய தமிழ்நாட்டில் எங்களுக்கு ஒதுக்கி இருக்க சீட்டு, அதில் விளவங்கோடு இடைத்தேர்தலுக்கு ஒரு வேட்பாளர். நாங்கள் இந்த 10 பேரில் எத்தனை பேர் பெண்கள் இருக்காங்க தெரியுமா? வேட்பாளர் 3 பேர் இருக்காங்க. இப்போ சொல்லுங்க, 30% யார் இட ஒதுக்கீடு கொடுத்துருப்பது?
30% இடஒதுக்கீடு பெண்களுக்கு கொடுப்பது என்பது பேசினது வாய் சவிடால் விட்டது பாஜக அரசு, அதை நிறைவேற்றியது காங்கிரஸ் கட்சி. அப்ப சிறுபான்மையினருடைய இடஒதுக்கீடு என்பது சிறுபான்மையினருடைய வேட்பாளர்களுடைய நிலைமை என்பது இன்றைக்கு ஆலோசனை பட்டியலில் வந்துச்சு. அப்ப அதுக்கான தேர்வுகள் நடக்கப்பட்டுச்சு. இதுல இந்த கேண்டிடேட் போட்டால் இன்றைக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது தான் பார்ப்பாங்க. யாருக்கு வந்து பாப்புலாரிட்டி இண்டெக்ஸ் அதிகமாக இருக்கிறது, தொகுதி இருக்குது, இந்த தொகுதியில் சிறுபான்மை சமுதாயம் அதிகமாக இருக்கா, சரி அந்த சமுதாயத்தில் இருக்கா, அந்த அந்த தொகுதிக்குள்ளே இருக்கவங்கள தான் செலக்ட் பண்ணுவாங்க. புரியுதுங்களா? அப்போ அப்படிப்பட்ட நிலைமையில பேனல்ல இருந்து 2-3 பேர் வந்தாங்க,
இப்போ காங்கிரஸ் கேட்ட தொகுதியில் இஸ்லாமியர்கள் கணிசமாக இருக்க தொகுதி வரல.
வந்திருக்கு. மயிலாடுதுறை இருக்கு, மயிலாடுதுறை எனது கணிசமான தொகுதி தான். இருந்தாலும் அந்த இடத்துல நீங்க தெரியும் பட்டியலில் இருந்தாங்க. இருந்தாலும் அங்க என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிற சமுதாயம் இந்த முறை நாங்கள் தேர்தலை களம் காண்ற மெத்தட் எப்படின்னு கேட்டீங்கன்னா, புதுமுகங்களுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் தரணும், ஃபர்ஸ்ட் ரூல். சரிங்களா? ரெண்டாவது, இப்போ ஆல்ரெடி இருந்த எம்பி பல பேர் எங்கள்கிட்ட இந்த முறை இல்லையே. ஏன் இதில் பெரிய பெரும்வாரியான வாக்குகளை பெற்றவர் திருநாவுக்கரசு தலைவர்.
திருநாவுக்கரசு
அவர் 4.5 லட்சம் வாக்குகள் பெற்றார். எங்களுடைய மாநில தலைவர் கூட சொன்னார், இதை விட சிறப்பான பதவி அவர் கொடுத்து அலங்கரிப்போன்ட்டு. அப்போ ஏன் இந்த முறை கொடுக்கல? காங்கிரஸ் கட்சி புதுமுகங்களை எதிர்பார்க்கிறது, இளம் ரத்தத்தை பாய்ச்ச விரும்புகிறது. அதன் காரணமாகத்தான் தொடர்ந்து இது மாதிரியான சம்பவங்கள் இருக்கு. ஆனால் கண்டிப்பாக சொல்கிறோம், சிறுபான்மைக்கு தேவையான அனைத்து இடஒதுக்கீடுகளையும் காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயும் சரி, அரசாங்க ரீதியாகவும் சரி, காங்கிரஸ் கட்சி உறுதி செய்யும். அதில் எந்த வகையான மாற்று கருத்து இல்லை. நாங்கள் கூட்டணி வச்சிருக்கிற எந்த கட்சியும் நாங்கள் போயிட்டு இன்னைக்கு இதெல்லாம் நாங்கள் ஒதுக்குறோம், இந்த பிரதிநிதித்துவம் கொடுக்க மாட்டோம்லாம் சொல்லலை. பிரதிநிதித்துவம் கிடைக்கப்படும், அதுக்கான சூழ்நிலை இப்போ இல்லை. கண்டிப்பாக வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் அன்றைக்கு பார்க்கலாம்.
காங்கிரஸ் கட்சியில் அந்த அளவுக்கு இன்னும் முஸ்லீம் ஆளுமைகளை உருவாக்கலையா?
இல்ல ஆளுமைகள்லாம் இருக்காங்க, இல்ல அத அந்த தொகுதிக்கு ப்ரிஃபரா பாக்குறாங்க.
எம்பிசியில் நிற்கிற அளவுக்கு
இப்ப நீங்க இந்த தொகுதி செலக்ட், நீங்க இந்த தொகுதி செலக்ட் பண்ணும்போது இப்ப மயிலாடுதுறைன்னு வச்சுக்கோங்களேன், மயிலாடுதுறையில செல்வாக்கு மிக்க தலைவராக ஒரு இஸ்லாமிய தலைவர் இருக்க வேண்டும். அப்பதான் இந்த முறை ஆனது ஜெயிக்க முடியும். இந்த முறை தேர்தல் என்பது யுத்தம் கிடையாது, ஜனநாயகத்துக்கான வெற்றியா தோல்வியான்ற தேர்தல் இது. இந்த இடத்துல நம்ம வந்து ட்ரையல் அண்ட் ப்ராக்டிஸோ இல்லை ட்ரையல் அண்ட் எரர் மெத்தடை இந்த இடத்துல நம்ம செய்ய முடியாது. இந்த இடத்துல வெற்றி வாய்ப்பை தான் நம்ம உறுதி செய்யணும். ஒரு சீட்டு கம்மியானா கூட பாஜக ஆட்சி பிடிச்சிடும். இதை விட ஒரு ஜனநாயக படுகொலை கிடைச்சிருமா இந்த முறை? அதில் தெளிவாக இருக்கிறது காங்கிரஸ் கட்சியும் இந்தியா கூட்டணியும். அதன் காரணமாக ரொம்ப கவனிச்சு தான் ஒவ்வொரு கேண்டிடேட்டையும் நிப்பாட்டுறாங்க. அதனால இந்த முறை வந்த வேட்பாளர் பட்டியலின் காரணமாக நீங்க வந்து சிறுபான்மையரை புறக்கணிச்சுட்டாங்க. காங்கிரஸ் என்பதில் எந்த வகையான கருத்துக்களும் இல்லை. இது சிறுபான்மை சமுதாயத்தை நானே சொல்றேன். ஏன் எங்களுடைய மாநில தலைவர் அண்ணன் செல்வப்பெருந்தகை அவர்கள் எங்களுக்கான பிரதிநிதித்துவத்தை நல்லா தான் கொடுத்துட்டு இருக்கிறாரு. என்னை செய்தி தொடர்பாளர் ஆக்கியிருக்காங்க, பலர் அதுக்கான இட ஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. இன்றைக்கு கூட எங்களுடைய சிறுபான்மை துறை சார்பாக தலைவரை மாற்றிருக்காங்க, புது தலைவர்கள்லாம் இயக்கப்படுறாங்க.
ஸோ இதெல்லாம் இருக்கு ஒரு பக்கம். காங்கிரஸ் கட்சி தெளிவாக இருக்கிறது, திராவிட முன்னேற்ற கழகம் தெளிவாக இருக்கிறது. இன்றையுடைய மத்திய தேர்தல் விவகாரத்தை பொறுத்தளவுக்கு நம்ம அப்படி பார்க்காம இருக்கக்கூடிய நிலைமை, இந்த முறை பாஜக என்னும் மக்கள் விரோத சக்தியை வீழ்த்த வேண்டும். அதற்கு மக்கள் செல்வாக்கு பெறுந்த வேட்பாளர்களை இந்த முறை அறிமுகம் செஞ்சிருக்கிறாங்க. அடுத்த முறை சட்டமன்ற தொகுதியில் வரும்போது அதற்கான சிறுபான்மை மக்களுக்கான இடஒதுக்கீடு என்பது கண்டிப்பாக வழங்கப்படும்.
கண்டிப்பாக இன்றைய சூழலில் இந்த தேர்தலில் எதெல்லாம் பேசுபொருள், ராஜ்யசபாக்கு யாரை நிறுத்தணும், லோக்சபாக்கு யாரை நிறுத்தணும், யார் வெயிலில் இருக்கணும், யாருக்கு வெயிலில் நிற்காமலே மந்திரி பதவி கிடைக்கணும், இதில் ஒரு அரசியல் இருக்குது, இதில் ஒரு வர்க்க அரசியல் இருக்குது, வர்ண அரசியல் இருக்குது, காங்கிரஸ் கட்சி இதிலிருந்து எந்த அளவுக்கு வேறுபட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பது போன்ற பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப நிதானமாகவும் ஆழமாகவும் விரிவாகவும் பதில் தந்தீங்க. மிக்க நன்றி.
நன்றி.